சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
பிரதமர் மோடிக்கு எதிராக தென்காசி மாவட்ட திமுக செயலாளர் பார்த்தீங்கன்னா பகிரங்கமான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு சார். மோடி வந்துட்டு அழிச்சாதான் தமிழகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சார், மோடியை பத்தி இவங்க டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். நாட்டில் வந்து ஒரு பாரத பிரதமருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அந்த இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு. இதே வந்து நாங்கள் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் பத்தியோ ஒரு மற்றவங்களை பத்தியோ பேசினாக்கா இந்த போலீஸ் விட்டுருமா? போலீஸ் என்னதான் சார் செய்யுது? ஏங்க அரசியல்வாதி தாங்க அரசியல் பண்றான். இந்த போலீஸ்காரங்களுக்கு என்னங்க தெரிய வேணாமாங்க? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு இவங்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட இதுதானாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரே வந்து இது பண்றானே. அப்ப இவர் இந்த டிஜிபி என்ன பண்றாரு? இந்த வெங்கட்ராமன் என்ன பண்றாரு? இப்ப பொறுப்புல இருக்கவரு அந்த தென்மன்றம் ஐஜி என்ன பண்றாரு? தென்காசி எஸ்பி என்ன பண்றாரு? இவெல்லாம் எதுக்கு தென்காசி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க? ஏன்னா சாதாரணமா ஒருத்தன் அடிச்சுக்கிட்டானாக்க உடனே அவனெல்லாம் ஆய் உயினா குடும்பத்தை கூப்பிடு, அதை கூப்பிடு, இதை கூப்பிடுறாங்க. என்ன அதிகாரிங்க இவங்கெல்லாம்? எதுக்குங்க போலீஸுங்க தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல போலீஸ் எதுக்குங்க? போலீஸ் தேவையில்லைங்க. ரவுடி கிளம்பி கொடுத்துட்டு போலாமா எல்லாத்தையுமே? சும்மா யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு மிரட்டி லஞ்சம் வாங்குறதுக்கு தானே அங்க. எதுக்கு போலீஸுங்க? பாருங்க, ஏற்கனவே வந்து பசும்பொன் பாண்டியன்றவன் அதே மாதிரிதான் பிரைம் மினிஸ்டர் பத்தி பேசினான். அதுக்கு நான் தான் சுப்ரீம் கோர்ட்ல பொது நல வழக்கா போட்டேன். அது சம்பந்தமா Madurai city cyber crime inspector எனக்கு சம்மன் அனுப்புறாரு. அது சம்மனுக்கும் பதில் கொடுத்தேன். இதுவரையிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. அதே மாதிரி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில்ல மனிதநேய மக்கள் கட்சிக்காரங்க பிரதமரோட படத்தை வந்து போட்டு தீயிட்டு கொளுத்தி செருப்பால் அடிக்கிறான். அதுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அந்த காட்டுமன்னார் கோயில் இன்ஸ்பெக்டர் வந்து எனக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்புறாரு. பிரசிடென்ட் ஆபீஸ்ல இருந்து சீஃப் செக்ரட்டரிக்கு வந்து 18/3/2025 அனுப்பியிருக்காங்க. அதுக்கு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல. என்னதாங்க நடக்குது தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல என்ன போலீஸ் தேவையில்லைங்க. எதுக்குங்க போலீஸ்? ரவுடி பயலுங்க கையிலே ஆட்சியை கொடுத்துட்டு போறாங்க. இவன் யாருங்க? அவன் தென்காசியில இருக்கவன் jayabalan தான் திமுக மாவட்ட செயலாளர். ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த அளவுக்கு அவன் பேசுறான்னாக்க அப்ப எந்த அளவுக்கு அங்க நாட்டுல வந்து இது இருக்கு? தமிழ்நாட்டுல என்னதான் நடக்குது? அப்ப அந்த பக்கம் ஒருத்தன் என்னன்னா விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்லி அவன் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுறான். என்ன பண்ணுது இந்த போலீஸ்? இந்த ஐஏஎஸ் ஆபீசர் என்ன பண்றாங்க? ஐபிஎஸ் ஆபீசர் என்ன பண்றாங்க? மாசம் பிறந்தா சம்பளம் வாங்குறதுக்கு தான் இருக்காங்களா? ஏன் இங்க இருக்க ஜட்ஜஸ் யாருக்குமே தெரியாதா? ஏன் அவங்க எல்லாம் இந்த சூமோட்டாவை எடுக்க வேண்டியதானே? பேப்பர்ல பாப்பாங்கல்ல, யூடியூப்ல பாப்பாங்கல்ல, Facebookல பாப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அது ஒரு பிரைம் மினிஸ்டருக்கே இந்த கதின்னா மற்றவங்களுக்கு என்ன கதி? பொதுமக்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இதே Mkstalin சொல்லியிருந்தாக்க விட்டுருவாங்களா?
தொடர்ச்சியா திமுகவினர், விசிகவினர், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே பேசுறதை வந்துட்டு தலைமை வந்துட்டு ரசிக்குதா சார்? இங்க இருக்கக்கூடிய தமிழக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு.
ஆமாங்க, தலைமை ரசிக்குதுங்க. ரசிக்கிறதுனாலதாங்க அவங்க வந்து விட்டு வச்சிருக்காங்க. இதே பொன்முடி வந்து அது பொம்பளைங்களை வந்து எவ்வளவு கேவலமா பேசுறான், பெண்களை. ஒரு மந்திரி அவனுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை கொடுக்குறாங்க, அந்த கொடுத்துட்டாங்க. அப்ப திமுக தலைமை ரசிக்கிறதுனாலதான் அவங்க விட்டு வச்சிருக்காங்க. கவர்னருக்கும் பாதுகாப்பு இல்ல. கவர்னர் இதுல மன்னமன்னல்ல உட்காந்து விட்டு கார் மேல செருப்பாலையும் கல்லாலையும் அடிச்சானுங்க. கவர்னர் மாளிகைக்கு முன்னாடியே வந்து கவர்னரோட பொம்மையை வந்து தீட்டு கொளுத்துறாங்க.
என்னங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னா tamilnadu ல அந்த போலீஸ் எதுக்கு இருக்கு சொல்லுங்க? போலீஸ் மாசம் போறதா சம்பளம் வாங்குறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றது தான் போலீஸா?
தமிழகத்துல பிரதமர் மோடி அவர்கள் இந்த நேரத்துல இப்ப தமிழகம் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரியான சர்ச்சையான பேச்செல்லாம் பேச காரணம் என்னவா சார் இருக்கும்? இதை வச்சு அரசியல் தான் தேடிட்டு இருக்காங்களா என்னமோ?
இன்னைக்கு பிரதமர் NarendraModi கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அவரை பத்தி கேவலமா பேசினா மக்கள் மத்தியில வந்து பரவும், அதனால நமக்கு அரசியல்ல வந்து ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அது இவங்க என்னதான் பேசினாலும் அது எதுவும் நடக்க போறது கிடையாது. ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு இந்த கேவலமான ஒரு பேச்சு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னாக்க மக்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கிடையாதுங்க.
வெளிநாடுக்கு பிரதமர் போனாலும் அங்க வந்துட்டு பாதுகாப்பு இல்லை. இங்க தமிழகத்துல இந்தியாவிலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்தினாலே என்ன காரணம் சார்?
ஆமா சார், 2004ல இருந்து 2014 வரையிலும் காங்கிரஸ் ஆட்சியில வந்து 34 இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு இந்தியாவுல, எந்த பாதுகாப்பும் இல்ல. இப்ப பிரைம் மினிஸ்டர் NarendraModi வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு வல்லரசு ஆகிறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு சக்தி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நம்ம பிரதமர் பிரைம் மினிஸ்டர் எப்ப காலி பண்ணுவோம் தான் பாக்குறோம். அதே மாதிரி அதே இது வந்து tamilnadu ல கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாம் நிச்சயம் இதுக்கு உண்டான பலாபலனை அனுபவிப்பாங்க.
மீண்டும் இணைந்து பேசும் தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.